Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கான online test batch Athiyan Institute சார்பாக அக்டோபர் தேர்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெஸ்ட் எப்படி இருக்கும், டெஸ்ட் எந்த மாதிரி நடத்துவோம், எந்த டைமில் நடத்துவோம், என்ன லாங்குவேஜில் இருக்கும், சப்ஜெக்ட் வைஸ் இருக்குமா இல்லை டாபிக் வைஸ் இருக்குமா, ஸோ இதை பற்றி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், தெரியாதவங்க கவனிங்க. ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த லெவலில் நமக்கு இப்போ நோட்டி எப்போ வேணால் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். ஏன்னா இந்த இயருக்கு இயர்லி ஒன்ஸ் கம்பல்சரியாக நடத்தணும். பிஎட் டிடிஎட் எப்படி எக்ஸாம் நடக்குதோ அதே மாதிரி தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது நடத்தப்பட வேண்டிய ஒன்று, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, அதனால் கம்பல்சரியாக நடத்தணும். இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா டிசம்பர் லாஸ்ட்டில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். இல்லை அப்படின்னா டி நமக்கு எக்ஸாம் இரு எப்பயுமே நடக்கக்கூடிய மந்த் டிசம்பரில் நடக்கணும். இல்லை அப்படின்னா பிப்ரவரியில் நடக்கணுங்க. இல்லை அதையும் நடக்கலை அப்படின்னா ஏப்ரல் மந்தில் நடக்கும். ஸோ இதுதான் எப்பயுமே ப்ரீவியஸ் இயரில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதங்களில் தான் எப்பயுமே நடக்கணும். ஸோ இப்போ நமக்கு ஒரு டென் டேஸ்க்குள்ளே அக்டோபர் டென்னுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா டிசம்பரில் எக்ஸாம் ஓகே. இல்லை அப்படின்னா பிப்ரவரிக்கு போயிடும், இல்லைன்னா ஏப்ரல் போயிடும், சரிங்களா? பட் ஏப்ரலில் நடக்கிறதா இருந்தாலுமே நம்ம இப்போ படித்தாதான் ஏப்ரலில் நடந்தாலே பாஸ் பண்ண முடியும். ஏன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க, ஏன்னா இப்போ தான் பிஎட் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க, டிடிஎட் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக TET பாஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணால் இப்போ தான் மொதல் மொதல் படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு படித்து முடிக்கவே மூணு மாதம் ஆகும், அங்கிட்டு ஒரு ரிவிஷன் ரெண்டு மாதம் ஆகும், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் லேட்டாக வர்றது நல்லது தான். ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தால் இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தோன்னே நீங்கள் படித்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, டிசம்பரில் எக்ஸாம் நடந்தாலே பாஸ் பண்ண முடியும். ஓகே, கொஞ்சம் டிலேவாக வர்றது நல்லதான், படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம இதில் வந்து நிறையா ஷெட் நம்ம கொடுக்க போகிற ஷெடியூல் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஷெடியூல் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருவோம். அதை அப்படியே பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி அதை வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். மேக்ஸ் கிளாஸஸ்லாம் ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப் சேனல்ஸில் கொடுத்துருக்கோம். மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை டெட்டில் பேப்பர் ஒன் மேக்ஸ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த வீடியோஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? நீங்கள் செக் பண்ணுங்கள், நம்ம பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை பார்த்துட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஷெடியூலை வச்சு புக் எடுத்து புக்கில் தான் படிக்க போகிறீங்க. படிக்க படிக்க அந்த ஒரு ஷெடியூல் படி படித்தாதான் சார் டெஸ்ட்டுனா தான் படிப்போம் அப்படின்றவங்களுக்காக தான் அந்த டெஸ்ட் பேட்சே. ஸோ வேணுன்றவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கிட்டால் போதும். ஓகே, பார்ப்போம். So paper one and two ரெண்டு பேருக்குமே தான் நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ரைட், டெஸ்ட்டு எப்படி சார் இருக்கும்? உங்களோட டெஸ்ட் பேட்ச்ன்றது எப்படி இருக்கும்? ஆன்லைனில் இருக்குமா இல்லை பிடிஎஃபாக கொடுப்பீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆன்லைன் மோட்லேயும் கொடுப்போம், பிடிஎஃப் மெத்தட் ரெண்டுலேயுமே கொடுத்துருவோங்க. ஓகேவா? பிடிஎஃப் ஆனால் ஒன்றும் இல்லை, அன்னைக்கு டெஸ்ட்டு ஷெட்யூல் படி இன்றைக்கி ஒரு டெஸ்ட்டு வருதுன்னா அந்த பிடிஎஃபாகவே டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கொஷின் மட்டும் இருக்கும், லாஸ்ட்டாக ஆன்சர் கீ இருக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஆன்சர் அட்டன் பண்ணிட்டு அடுத்த ஆன்சர் கீழே செக் பண்ணிக்கிறணும். ஸோ இது ஒரு மெத்தட். பிடிஎஃபாக கொடுக்கும்போது நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அந்த பிடிஎஃபை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்று. ஆன்லைன் ஆன்லைனில் கொடுக்குறது என்ன சார்? இதுக்கு முன்னாடிலாம் tet exam ஆன்லைனில் தான் நடந்துச்சு. இந்த இயர்லேருந்து திரும்ப ஓஎம்ஆர் மெத்தட்லேயே போக போகுது, சரிங்களா? பட் நம்ம ஆன்லைனில் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ரேங்க் லிஸ்ட்டு இப்போ ஆன்லைனில் நீங்கள் எழுதும்போது உங்களோட எழுதின எல்லாரோடையும் சேர்த்து உங்களோட ரேங்க் எத்தனை, இப்போ நீங்கள் சப்மிட் ஒரு நூறு கேள்விகள் இருக்கக்கூடிய எக்ஸாமை ஆன்லைனில் அட்டன் பண்ணுறீங்க. உங்களுக்குன்னு ப்ரை தனியப்பட்ட ஒரு லாகின் பாஸ்வேர்டு கொடுத்துருவோம், யூசர் நேம் பாஸ்வேர்டு. அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெப்சைட்டில், எங்களோட வெப்சைட்டில் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ரொசீஜர்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணால் டெஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அந்த ஒரு ஹண்ட்ரட் கொஷினை நூறு கொஷினை அட்டன் பண்ணி லாஸ்ட்டாக சப்மிட் பண்ணோன்னே ரிசல்ட் வந்துடும். அதுவாகவே ரிசல்ட் காமிச்சிரும். அந்த ரிசல்ட்டில் நீங்கள் எத்தனை பேர் எத்தனாவது இடத்துல இருக்கீங்க, எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களை விட எத்தனை பேர் எத்தனை மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு ரேங்க் லிஸ்ட் வரும். ஸோ அப்போ தான் ரேங்க் வந்தால் தானே நம்மளால் படிக்க முடியும். ஸோ அப்போ தான் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ அதனால் அதுக்காக தான் நீங்கள் ஆன்லைனில் அட்டன் பண்ணணும். இந்த ஆன்லைனில் கொடுக்குறது உங்களுக்கு ஒரு பத்து சான்சஸ் வரை கொடுத்துருப்போம். So five to ten times கொடுத்துருப்போம். எதுக்காக அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தடவை படிச்சுட்டு அட்டன் பண்ணி பார்ப்பீங்க, அடுத்த ரிவிஷன். ஸோ இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸாம் எப்போ வருதுன்னே தெரியாது இல்லையா? ஸோ அது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் எப்போ முடியும், எக்ஸாம் எப்போ எழுதுறீங்களோ அது வரைக்கும் அது உங்களுக்கு ஷெடியூல் இருக்கும். அதை நீங்கள் எப்போனாலும் ரிவிஷனுக்கு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ ஆன்லைன் அண்ட் பிடிஎஃப் ரெண்டு மெத்தட்லையும் கொடுப்போம். எப்போ சார் நடக்கும் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த ஷெடியூல் அன்னைக்கு அந்த ஷெடியூல் படி ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். அட் சேம் டைம் ஆன்லைன்லேயே நீங்கள் லாகின் பண்ணால் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருக்கும். ஸோ ரெண்டு மெத்தடுமே இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப எழுதிக்கலாம் இல்லையா ஆன்லைனில். அதனால் அந்த பர்டிகுலர் டைமில் தான் நான் டெஸ்ட் எழுதணுமா சார், நான் வந்து படிக்கலை அப்படின்னா ஒன்றும் இல்லை, அடுத்த நாள் கூட எழுதலாம், அடுத்த வாரம் கூட எழுதலாம் அந்த டெஸ்ட்டு, அடுத்த மந்த்து கூட எழுதலாம். ஸோ இதை தப்பாக யூஸ் பண்ணிக்கக்கூடாது. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கன்வீனியன்ட் டைம் இருக்கு இல்லையா, அதனால் நீங்கள் எப்போ வேணால் அந்த டெஸ்ட்டு எழுதிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த டைமுக்குள்ளேயே முடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருங்க. அப்போ தான் நம்ம அந்த ஒழுங்காக ஃபாலோ பண்ணுவோம். நம்ம தான் எப்போ வேணால் எழுதிக்கலாம் அப்படின்ற தாட் இருக்கக்கூடாது, சரிங்களா? ஓகே, அடுத்தது என்ன லாங்குவேஜில் சார் இருக்கும் டெஸ்ட் கொஸ்டின் வந்து தமிழ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியம்லேயே. இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் நீங்கள் எழுதும்போது எப்படி இருக்கும் அதே மாதிரி ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே ஒரு கொஸ்டின் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே ஷோ ஆகும். ஆன்சரும் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் கொடுத்துருவோம். டிஎன்பிஎஸ்சியில் இருக்குல்ல அது மாதிரி ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதான் முக்கியமாக உங்களுக்கு டவுட் இருக்கக்கூடியது. அடுத்தது எந்த ஸ்டாண்டர்ட் வரை இருக்கும், அதாவது பேப்பர் ஒன் எப்படி படிக்கணும், பேப்பர் டூ கராங்க எப்படி படிக்கணும், அது மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தால் எப்படி படிக்கணும், சோசியல் சயின்ஸாக இருந்தால் எப்படி படிக்கணும்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கோம். எந்த ஸ்டாண்டர்ட் வரை படித்தா என்ன மார்க் எடுக்க முடியும் அப்படின்றத ஒரு டெமோ மாதிரியே காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். நியூவாகவும் இப்போ நம்ம அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்தடுத்த டேஸில் வந்து அப்லோட் ஆகும், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோ லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அப்படி பார்க்கும்போது பேப்பர் ஒன் வந்து உங்களுக்கு கேள்வி தரம் அப்படின்றது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை கேள்வி கேட்பாங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை கேள்வி இருக்குது. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தா நைன்த் டென்த்துலேருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம டெஸ்ட்டில் நைன்த்து டென்த்து வரைக்கும் கொடுப்போம். எயித்து வரை தான் படிப்பேன் நிறையா பேர் சொல்லுவீங்க. பட் இருந்தாலும் நைன்த்து டென்த்து வரை கொடுப்போம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து டாபிக் வைஸ் தான் கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? அப்போ நைன்த்து வரும்போது டென்த்து வருது, நான் படிக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் அந்த டேவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அன்றைக்கி அந்த டெஸ்ட் எழுதாமல் ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணலாம், இல்லை அடுத்து வர டெஸ்ட்டை வந்து படிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்கள் விருப்பம். ஆனால் நம்ம question one to tenth standard வரை உங்களுக்கு கொடுப்போம். ஓகே, அடுத்தது பேப்பர் டூவாக இருந்தால் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை உங்களுக்கு இருக்கும். ஸோ இவங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சில பேர் லெவன்த் டுவெல்த்து நாங்கள் படிக்கணுமா படிக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஸோ அது உங்களோட விருப்பம். ஆனால் கேள்வி பேப்பர் டூவில் சிக்ஸ்த்து டுவெல்த்து வரை இருக்குங்க. சரிங்களா? அதை தான் சொன்னேன்ல, ப்ரீவியஸ் வீடியோவில் பாருங்கள், நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். சில சப்ஜெக்டில் இது படித்தா போதும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ கேள்வின்றது நம்ம கேட்க போகிற டெஸ்ட்டில் சிக்ஸ் டு டுவெல்த் வரை இருக்கும். அதுலேயே நீங்கள் வேணான்றதை அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். லெவன்த் வேணாம், டுவெல்த் வேணாம்னா அந்த லெவன்த்து டெஸ்ட்டு டுவெல்த்து டெஸ்ட்டை வந்து வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு அன்றைக்கி டேயில் நீங்கள் வேறு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். சரிங்க சார், இந்த டெஸ்ட்டெல்லாம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. புக்கு வைஸ் படிக்கணுமா, ஆறாவது ஏழாவது எட்டாவது அப்படி படிக்கணுமான்னு கேட்டால் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும். சரிங்களா? அப்படியே standard wise sixth standard sixth ஸ்டாண்டர்டில் மொதல் ஒரு அஞ்சு யூனிட்டு தமிழில், அடுத்து இங்கிலீஷில் அஞ்சு யூனிட். ஸோ இப்படி லாங்குவேஜ் மட்டும்தான் ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கும். ஓகேவா? ஆனால் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, சப்ஜெக்ட்ன்றது என்ன சொல்கிறேன், மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தால் மேக்ஸ் வரும், சயின்ஸ் வரும். சோசியல் சயின்ஸாக இருந்தால் உங்களுக்கு அந்த எல்லாம் சோசியல் சயின்ஸ். ஸோ சப்ஜெக்ட் மட்டும் எப்படி அப்படின்னா டாபிக் வைஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லாங்குவேஜ் ஸ்டாண்டர்ட் வைஸ் ஆறாவது ஏழாவது அப்படியே போகும். ஆனால் சப்ஜெக்ட் டாபிக் வைஸ், ஏன்னா டாபிக் வைஸ் தான் நம்ம படிக்க சொல்லி எப்போயுமே சொல்லிக்கிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப திரும்ப. ஏன் அப்படின்னா ஒரு சப்ஜெக்டில் ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஹிஸ்ட்ரியில் ஒரு டாபிக் முகலாயர்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ முகலாயர்கள்னு இருந்தால் முகலாயர்களை பற்றி உங்களுக்கு டெஸ்ட் கொடுப்போம். ஏன் அப்படின்னா அந்த முகலாயர்களை பற்றி நீங்கள் படிச்சீங்கன்னா தான் ஆறாவதுல என்ன இருந்துச்சு, ஏழாவதுல என்ன இருந்துச்சு, எட்டாவதுல என்ன இருந்துச்சுன்னு அப்படியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வசதியாக இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ஸ்கிரிப்ட் அப்படியே கொடுத்துருவோம் பிடிஎஃபாக.
எங்கே இருக்குது, எதை எதை படிக்கணும், முகலாயர்களுக்கு எதை எதை படிக்கணும் அப்படிலாம் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அப்படி படிக்கும்போது தான் உங்களால் ஒரு கொஷின் கேட்கும்போது ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, அது சிக்ஸ்த்துலேருந்து வந்திருக்கு, அந்த மாதிரி உங்களால் புரிஞ்சுக்க முடியும். எப்பயுமே சப்ஜெக்டை நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி டாபிக் வைஸ் தான் படிக்கணும். அதனால் டாபிக் வைஸ் தான் நம்ம டெஸ்ட்டு இருக்கும் சப்ஜெக்டில். ஓகேங்களா? சரி, அப்படி பார்க்கும்போது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வருவோமே. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் டெஸ்ட் எழுதுவீங்க இல்லையா நீங்கள்? உங்களுக்கு மேக்ஸில் இருபத்தஞ்சு டாப்பிக்காக கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இருபத்தஞ்சு டாப்பிக்காக கொடுத்து நான் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு டாப்பிக்கான வீடியோஸுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம், ஃப்ரீயாகவே தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த இருபத்தஞ்சு டாப்பிக்குமே உங்களுக்கு டெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் புக்கிலேருந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம்பிளுக்கு நம்பர் சிஸ்டம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி, கூட்டு வட்டி அப்படின்னு இருபத்தஞ்சு டாப்பிக்லேருந்து இருபத்தஞ்சு டெஸ்ட்டு கொடுத்துருவோம். இப்போ சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்ஸில் ஒரு பத்து டாபிக் இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மெ மெஷர்மெண்ட், அளவீட்டியல், ஸோ இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருக்கோம். ஃபிசிக்ஸில் ஒரு பத்து டாபிக் இம்பார்ட்டன்ட் டாபிக், கெமிஸ்ட்ரியில் பன்னெண்டு டாபிக். இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ன்றதை விட அந்த டாப்பிக்கில் எல்லாமே கவர் ஆயிரும். சார் அப்போ புக்கு மிஸ் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. Six to twelfth, six to டென்த்துன்னு இருக்குது அப்படின்னா பேப்பர் ஒன்னாக இருந்தால் எல்லாத்துக்குமே பேப்பர் ஒன்றுக்கு இதே தாங்க. ஃபிசிக்ஸ்னால் பத்து டாபிக் இருக்கும். நீங்கள் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை மட்டும் படிக்கணும், ஒன் டு டென்த்து வரை மட்டும் படித்து எழுதணும் அந்த டாபிக் சம்மந்தமாக. சரிங்களா? பேப்பர் டூக்காரங்க டுவெல்த்து வரை படிச்சுட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் கொடுப்போம். ஓகே, அப்போ ஃபிசிக்ஸில் பத்து டாபிக், கெமிஸ்ட்ரியில் பன்னெண்டு, பாட்னியில் மட்டும் அஞ்சு, ஜுவாலஜியில் ஒன்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாட்னின்றது தாவரவியல் சம்பந்தமானது மட்டும், ஜுவாலஜின்றது விலங்கியல் சம்பந்தமானது மட்டும். சரிங்களா? ஆனால் பயாலஜின்றது இது ரெண்டுக்கும் காமனான ஒரு சில டாபிக்ஸ் இருக்குது. அந்த பயாலஜி ஒரு எட்டு டாபிக். ஆக மொத்தம் சயின்ஸில் மட்டுமே ஒரு நாற்பத்தி நாலு டாபிக் வரை டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ டீட்டெயில்டாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சோசியல் சயின்ஸ், நான் சோசியல் சயின்ஸ் படிக்கிறேன் சார் அப்படின்றவங்க, சோசியல் மேஜர் ஆர்ட்ஸ் இருப்பீங்க இல்லையா, சோசியல் செலக்ட் பண்ணுறவங்க உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வரலாறுல மட்டும் இருபது டாபிக். சரிங்களா? பாலிட்டி அரசியல் அமைப்பு, அதாவது சிவிக்ஸ் இருக்கு இல்லையா, குடிமையியல்னு சொல்லிட்டு புக்கில் இருக்கும், அதுல இருந்து ஒரு பதிமூணு டாபிக், ஜாகிரஃபியாக ஒரு பதினெட்டு டாப்பிக்காக பிரிச்சிருப்போம். எக்கனாமிக்ஸ் வந்து ஒரு நாலு டாபிக் மட்டும் பார்த்தா போதும். மொத்தம் ஐம்பத்தஞ்சு டாபிக்ங்க. ஸோ சோசியல் சயின்ஸுக்கு இந்த ஐம்பத்தஞ்சு டாப்பிக்லேருந்து டெஸ்ட் கொடுப்போம். சரிங்களா? இது எல்லாமே இந்த டெஸ்ட்டை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியுமா சார் அப்படின்னா இல்லைங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஹிஸ்ட்ரியில் என்ன படிக்கணும், அந்த இருபது டாபிக் என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு வீடியோஸில் கொடுத்துருக்கோங்க. ப்ரீவியஸ் இயரில் ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை நீங்கள் எடுத்து நீங்களாக ஷெடியூல் போட்டு நானே படிச்சுக்கிறேன்றவங்க சார் இருக்கவங்களாம் புக் எடுத்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நம்ம ஷெடியூலை யூஸ் பண்ணி அந்த ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, டெஸ்ட் பேட்சில் படிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அந்த பிடிஎஃப் என்னென்ன படிக்கணுன்றதை கொடுத்துருவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ மொத்தத்தில் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட டெஸ்ட்டு ஷெடியூல் இருக்க போகுது. பேப்பர் ஒன்றுக்கு தனியாக, paper two maths and science தனியாக, பேப்பர் டூ சோசியல் சயின்ஸுக்குன்னு தனியான்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்காகவே ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அப்படியே டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த ஷெடியூலை பார்த்துட்டு கூட அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு வேணுன்றவங்க டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். இல்லை இண்டிவிஜுவலாக ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்க அந்த ஷெடியூலை யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ரைட். ஸோ இது மொத்தத்தில் நம்ம இப்போ கொடுக்குறோம். சரி, இதே பேப்பர் ஒன்றை பற்றி பேசவே இல்லையே சார். ஷெடியூலில் பாருங்கள், இது எல்லாம் சேர்ந்த மாதிரி சயின்ஸு சோசியல் மேக்ஸ் எல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஒன் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பேப்பர் டூ மேக்ஸ் அண்ட் சயின்ஸோட ஷெடியூல் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு வியூ ஒரு டென் டேஸ்க்கு எப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் சைக்காலஜி சொல்லாமல் விட்டோம். சைக்காலஜி கம் டெஸ்ட்லாம் ஒவ்வொரு இதுலேயுமே ஒரு செவன் டேஸ் ஒன்று சைக்காலஜி ஒவ்வொரு டெஸ்ட்டாக வைப்போம். சரிங்களா? ஷெடியூல் இருக்குது பாருங்கள். இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ஷெடியூல் பாருங்கள். இதான் நம்ம ஷெடியூல். திரும்பவும் சொல்கிறேன், மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு காமிக்கிறேன். மிச்சவங்களாம் கீழே டவுன்லோட் பண்ணி நீங்கள் மிச்சவங்க செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம்பிளுக்காக இதை நான் காமிக்கிறேன். இப்போ அக்டோபர் தேர்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு நடக்க போகுது. என்ன sir first test? Tamil and English ரெண்டும் சேர்த்து அன்னைக்கு டேல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும். தமிழில் சிக்ஸ்த்தில் முதல் அஞ்சு இயல்கள் ஃபஸ்ட்டு ஃபைவ் யூனிட்ஸ் மட்டும் படிக்கணும். முதல் டேர்மில் ஒரு மூணு யூனிட், செகண்ட் டேர்மில் ரெண்டு யூனிட் இருக்கும். சரிங்களா? ஸோ மொத்தம் அஞ்சு யூனிட்டும் சேர்த்து மொத்தம் ஒன்பது யூனிட் நினைக்கிறேன். ஸோ அஞ்சு யூனிட்டு சேர்த்து தமிழ் டெஸ்ட்டு, இங்கிலீஷில் அதே மாதிரி அஞ்சு யூனிட் டெஸ்ட்டு, மொத்தம் உங்களுக்கு எல்லாம் சேர்த்து நூறு கொஷினுக்கு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நூறு கொஷின் என்ன ஆகும்? ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஆன்லைன்லேயே இருக்கும், பிடிஎஃபாகவும் இருக்கும் உங்கள் கையில். ஓகேவா? ஸோ அடுத்தது ஒரு மூணு நாள் கேப். ஏன்னா சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு த்ரீ டேஸ் கேப் கொடுத்துருக்கோம். இந்த த்ரீ டேஸ் கேப்பில் நீங்கள் என்ன பண்ணிக்கிறணும்? த்ரீ டேஸ் கிடையாது, இந்த டேவையும் சேர்த்து ஃபோர்த் டே மொத்தம் நாள். ஏன்னா ஈவினிங் தானே எழுத போகிறீங்க, நாலு நாள் உட்காந்து படிக்கணும். இப்போ பாருங்களேன், மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் நல்லா புரிஞ்சுங்க. தமிழ் இங்கிலீஷ் ஏற்கனவே டெஸ்ட் வச்சிட்டோம் இல்லையா? மேக்ஸும் சயின்ஸும். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாபிக். என்ன சார்? நம்பர் சிஸ்டம், எண்ணியல்னா என்ன, அதே மாதிரி ஏபிஜிபி ஸ்பெஷல் சீரிஸ், சிற அதாவது பெருக்கு தொடர் கூட்டுத்தொடர்னு சொல்லியிருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு டாப்பிக்கும் படிச்சுட்டு எழுதணும். அதே மாதிரி சயின்ஸில் ஒன்று, சயின்ஸில் என்னென்னா ஃபிசிக்ஸில் முதல் அஞ்சு யூனிட்ஸ், அஞ்சு டாபிக்ஸ் இருக்குது. பத்து டாபிக் சொன்னேன் இல்லையா, அது அஞ்சு டாபிக், அளவீட்டியல், ஒளியியல், இந்த மாதிரி அஞ்சு டாபிக் நீங்கள் படிச்சிருக்கணும். இந்த நாலு நாளாக படிக்க முடியும். படிச்சீங்கன்னா மொத்தம் நூற்றம்பது கொஸ்டினுக்கு டெஸ்ட் இருக்கும். இதே சோசியல் சயின்ஸ் மேஜராக இருந்தால் என்ன இருக்கும்? இந்த டேல அவங்களுக்கு சோசியல் சயின்ஸ் டெஸ்ட் டெஸ்ட் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இப்படி தான் போக போகுது. அடுத்ததாக பாருங்கள் சைக்காலஜி. அடுத்து அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து ஒரு நாள் கேப் விட்டு சைக்காலஜியில் ஒரு டெஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு எட்டு நாள், அதாவது ஒன்பதாவது நாளாக அதுக்குள்ளே நீங்கள் ஒரு தமிழ் சை தமிழ் இங்கிலீஷ் படிச்சிருப்பீங்க, மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க, அதே மாதிரி சைக்காலஜி படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஆர்டர்லேயே உங்களுக்கு டெஸ்ட் போக போகுது. ஷெடியூல் பிடிஎஃப் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்கள். சொல்கிறது புரியுதா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு டெஸ்ட்டு ஃபாலோ ஆக போகுது. மொத்தம் தொண்ணூறு நாட்கள், நைன்ட்டி டேஸ்க்கு கொடுத்துருக்கோம். அதாவது டிசம்பர் எண்டு வரைக்கும் கொடுத்துருக்கோம். இந்த தொண்ணூறு நாட்கள்லேயே எல்லாத்தையும் தனித்தனி டாபிக்ஸாக பிரித்து மொத்தமாக உங்களை படிக்க வச்சுருவோம். சரிங்களா? படிச்சுட்டு அதுக்கு அடுத்தது டெஸ்ட்டு முடிஞ்சிருமா சார்னா இல்லை, அடுத்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது, மாடல் எக்ஸாம் இருக்குது. சரிங்களா? அப்போ ஃபுல் டெஸ்ட்லாம் நடக்கும் இல்லையா? நூற்றம்பது கொஸ்டினுக்கு நீங்கள் மாடல் எக்ஸாம்லாம் எழுதணும். ரிவிஷன்லாம் நடக்கும், மொத்தமாக திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்லாம் கொடுப்போம். அது வந்து நம்ம எக்ஸாம் சொல்லுவாங்களே அதுக்குள்ளே வந்துடும் நினைக்கிறோம். ஸோ வந்துருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் போடுவோம். இல்லைன்னா வரலைனாலும் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் கொடுத்து ரிவிஷன் டெஸ்ட்லாம் நடக்கும். ஸோ புரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்ம டெஸ்ட் பேட்ச்லாம் நடத்த போகிறோம். யார் யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். சார் எனக்கு டெஸ்ட்டு வேணும், paper two maths and science, paper two social, இப்படி மென்ஷன் பண்ணி எனக்கு டெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி எப்படி ஃபீஸ் பே பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. அதை அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? Test Batch வேணாம் அப்படின்றவங்களும் நம்ம ஷெடியூலை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷனில் படிக்கலாம். நல்லபடியாக படிங்க. எப்படி நீங்கள் டிடிஎட்டோ பிஎட்டோ படிச்சீங்களோ அதே மாதிரி ஒரு டீச்சர் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் எழுதி ஆகணும். சரிங்களா? எழுதி பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ எப்பயுமே எழுதும் போதே ரெண்டு பேப்பர், இப்போ பேப்பர் பிஎட் முடித்தவங்க பேப்பர் டூ மட்டும்தான் எழுத முடியும். ஆனால் டிடிஎட் முடித்தவங்க பேப்பர் ஒன்று எழுதலாம், பேப்பர் டூ எழுதலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்கள் ரெண்டையுமே ஒரே நேரத்தில் அப்ளை பண்ணி டெட்டை பொறுத்தளவு ரெண்டையும் ஒரே நேரத்தில் பாஸ் பண்ணி அந்த சர்ட் சர்டிஃபிகேட் வந்து லைஃப் லாங்னால அப்படியே வச்சுக்கிறணும். ஏன் அப்படின்னா டிடிஎட் முடித்தவங்க பேப்பர் டூ பாஸ் பண்ணால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ப்ரொமோஷன், ஹெச்எம் ப்ரொமோஷன் அப்படிலாம் வரும்போது அப்போ நீங்கள் தனியாக எழுத தேவையில்லை. இப்போயே டெட்டுக்குன்னு நீங்கள் படிக்கும்போதே பாஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? புரியுதுங்களா? நல்லபடியாக படிங்க. எக்ஸாம் வர்றதுக்காக வெயிட் பண்ண வேணாம். உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக போட்டும். Okay, all the best. Thank you.